அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை நான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, promoters அப்படின்னா யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை விட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போலவே இந்த வீடியோஸ் எல்லாம் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை லைக் பண்ண சொல்லுங்கள். அப்புறம் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். promoters அப்படின்னா யார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கம்பெனியை பற்றி பேசலாம். புதுசாக நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒன்றா பார்ட்னர்ஷிப் கம்பெனியாக ஆரம்பிக்கிறோம். அதில் ஒரு பார்ட்னரை தேடிட்டு போவோம். 50-50 75-25 அது அந்த காம்பினேஷன் என்ன இருக்கோ அது அக்ரிமெண்ட்டுக்கு அடியில் வந்து நம்ம போட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனியை வந்து நம்ம நிலைநிறுத்துகிறோம். அதே வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து ஒரு டைரக்டரை நோக்கி நம்ம போவோம். ஸோ ரெண்டு பேரும் மினிமம் டைரக்டர்ஸ் இருந்தால் தான் ஒரு கம்பெனி வந்து இயங்கும், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி அப்படின்றத நம்ம மனகாண வேண்டிய ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ப்ரைவேட் லிமிடெட் மாதிரியே நம்ம வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிஸை கூட நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம். அது MSME அண்டரில் வந்து நம்ம அதை பண்ணிவிட்டு அந்த கம்பெனியை வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ரெண்டு பேர் சேர்ந்து கூட அதில் ஆரம்பிக்கலாம். அதில் ஒரு ஃபவுண்டர் இருப்பார், ஒரு கோ ஃபவுண்டர்னு சொல்லி நம்ம வந்து ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை கூட இயங்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் இயங்கியாச்சு. தொழில் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கணும். நிறைய செக்டர்ஸ் இருக்குது. எஜுகேஷன் செக்டர் இருக்குது, finance செக்டர் இருக்குது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு செக்டர் இருக்குது. ஸோ இதுக்கேற்ற மாதிரி எந்த பிஸ்னஸில் வந்து லாபம் ப்ராஃபிட் அதிகமாக இருக்கோ அந்த பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் ஒர்க்கிங் கேபிட்டல் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அதை வந்து வாங்க வேண்டியது அவசியம் இருக்குது. அதாவது எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க, கோ ஃபவுண்டர் ஆகட்டும், ஃபவுண்டர் ஆகட்டும், இல்லை அல்லது ரெண்டு பேர் பார்ட்னர்ஸாக இருந்தாங்கன்னா அல்லது ரெண்டு டைரக்டர்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய கேபிட்டல், ஒர்க்கிங் கேபிட்டல் அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ போடுறோம் அப்படின்றது ஒரு டாக்குமெண்ட் மூலமாக நம்ம அதை வெளிப்படையாக ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் கொண்டு வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா, இந்த ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி ஷேர் கேபிட்டல்னு சொல்லியிருக்கு. ஷேர் கேபிட்டல்னா அந்த கம்பெனியை வந்து 100% ஷேர் வந்து யார் கையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து நம்ம அக்ரிமெண்ட்லேயும் அந்த ஒப்பந்தம் என்ன இருக்குது, அந்த கான்ட்ராக்ட் என்ன இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒப்பந்த பத்திரத்தில் இருக்கிற மாதிரி வந்து ஒரு 50% வந்து ஒரு ஃபவுண்டருக்கோ, இன்னொரு 50% கோ ஃபவுண்டருக்கோ, அல்லது ஒரு 50 டைரக்டர் இன்னொரு 50 டைரக்டர்ஸுக்கோ, இந்த மாதிரி கூட நம்ம அந்த ஷேர் பர்சன்டேஜை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஒர்க்கிங் கேபிட்டல் வந்து ஒரு ஷேர் கேபிட்டல் 1 லட்ச ரூபா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 50-50,000 வந்து ஒவ்வொருத்தர் பேர்லையும் வந்து அதில் மென்ஷன் பண்ணி அந்த கம்பெனி வந்து ஃபார்மேஷன் பண்ணியிருக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஒரு குறுகிய காலகட்டத்தில் சக்ஸஸை பார்த்த பிறகு அந்த பிஸ்னஸை இன்னும் எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாமா, விரிவாக்கம் செய்யலாமா அப்படின்ற ஒரு முறையில் வந்து ஃப்ரான்ச்சைசி மாடலை வந்து நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதாகட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பிரான்ச்சஸ் வந்து கிளைகளை வந்து ஒரே மாவட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து அந்த கிளைகளை வந்து மேனேஜ் பண்ணுற ஒரு விஷயமாகட்டும். இதன் வழியாக என்ன பண்ணுறது அப்படின்னா பணத்தை வந்து திரட்டுறதுக்கு தனியார் முதலீட்டாளர்களை வந்து அல்லது தனியார் முதலீட்டு நிறுவனங்களை நோக்கி வந்து ஃபவுண்டர்ஸ் கோ ஃபவுண்டர்ஸை போய் பணத்தை வந்து திரட்டுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அந்த தனியாராக இருக்கக்கூடிய அந்த ஃபவுண்டர் அண்ட் கோ ஃபவுண்டர் வந்து தனியார் முதலீட்டாளர்களுக்கோ அல்லது முதலீட்டு நிறுவனங்கள்லையோ அல்லது வங்கிகள்லையோ போய் கடனை பெற்றுக்கொண்டு அதை நேர்த்தபடி வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவாங்க பிஸ்னஸ் அப்படின்றது. ஸோ ஆரம்ப கட்டத்தில் யார் வந்து தொடக்கிறாங்களோ ஒரு கம்பெனி, அவங்க தான் promoters அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து இந்த மாதிரி முதலீடுக்காக பணத்தை வந்து வாங்குறாங்க. அதாவது அந்த கம்பெனி மேலே முதலீடு செய்கிறாங்க தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு தனியார் முதலீட்டாளரோ அல்லது தனியார் முதலீட்டு நிறுவனமோ அல்லது வங்கியோ அந்த மாதிரி முதலீடு செய்யுதுன்னா அதுக்கு ரிட்டர்ன்ஸ் ஏதாவது வேணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கம்பெனியோடைய ஷேர்ஸோடைய ஒரு சதவீதத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து ஒரு ஒப்பந்தத்தின் வழியாக எழுதி கொடுத்துட்டு அந்த பணத்தை வந்து திரட்டலாம். ஸோ கம்பெனி வந்து பிஸ்னஸில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டே இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஷேரோடைய வேல்யூ கூட அதிகரிச்சுட்டே போகும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதன் வழியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா பிஸ்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ பிஸ்னஸை பெருசாக்க பெருசாக்க ஒரு மாவட்ட அளவில் இருக்கிறது வந்து ஒரு மாநில அளவுக்கு, ஒரு மாநில அளவுல இருந்து India முழுவதும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்றப்போ பணத்தோடைய தேவை இருக்குது அப்படின்றப்போ அடிக்கடி வங்கிக்கு போய் பணத்தை வந்து கடனாக பெற்றுக்கொள்வதாகட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் வந்து தனியார் முதலீட்டாளர் அல்லது தனியார் முதலீட்டு நிறுவனத்தின் மூலமாக பணத்தை பெற்றுக்கொள்வதாகட்டும் ஒரு மிகப்பெரிய சுமையாக இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கலாம். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த பங்குகளை வந்து பெருமக்கள், பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பொதுமக்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட் உள்ளவங்க அதை வாங்குறதுக்காக ஏலத்துக்கு விடுற ஒரு முறை தான் வந்து ஐபிஓன்னு சொல்லப்படுகிறது, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய செபி, மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு செபி அப்படின்ற ஒரு ரேடாருக்கு அடியில் வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிகள் வந்து லிஸ்ட் செய்யப்படுகிறது. அதை பர்மிஷன் கொடுக்குறதே செபி தான். ஸோ செபி மூலமாக போயிட்டு முறையாக வந்து அந்த பத்திரங்களெல்லாம் ஃபைல் பண்ணிவிட்டு அந்த ஐபிஓ அந்த ஏலத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாளை வந்து அதில் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த நாளில் வந்து பொதுமக்கள் யார் யாரெல்லாம் ட்ரேடிங் அக்கௌண்ட், டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கிறாங்களோ அவங்க அந்த ஐபிஓ இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் முறையாக அந்த கம்பெனி அந்த தொழிலுடைய ஷேர்கள் என்ன இருக்கும், அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி கம்பெனியோடைய ஷேர்ஸ் எல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி இன்னும் விரிவடைஞ்சு India முழுவதும் நிறைய கிளைகள் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான சாத்தியங்கள் அதிகரிக்கும் அப்படின்றது. ஸோ இப்போ வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஐபிஓ ப்ரொசீஜர் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் முறையாக வந்து ஒரு பங்கை வந்து வாங்கணும் அப்படின்ற நோக்கத்தில் இருக்கிறவங்க வந்து முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன். அந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்லையும் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா promoters ஹோல்டிங். ஸோ இந்த ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கொடுத்துருக்கிற பணம் அந்த முதலீட்டாளர் வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்டு நடத்துகிறவராக இருக்கலாம் அல்லது வங்கியாக இருக்கலாம். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க கடன் மாதிரி கொடுத்து கொஞ்சம் பங்குகளை வாங்கியிருப்பாங்க. இந்த ஐபிஓ முறையாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு ஷேரில் அப்படின்றப்போ அந்த ஷேர்ஸ் எல்லாம் விற்றுட்டு லாபத்தை எடுத்துகிட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ரொசீஜரெல்லாம் நம்ம கவனிச்சுட்டு பார்க்குறப்போ உன்னித்து கவனித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேர் ஹோல்டர் பேட்டர்னில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ஸ்ன்றது வந்து நம்ம கவனமாக பார்க்கணும். ஸோ ஒரு பங்கு ப்ரோக்கிங் ஆப் என்ன இருக்கோ, ஸ்டாக் ப்ரோக்கிங் ஆப்பில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்களா, அந்த பிளாட்ஃபார்மில் எடுத்து பார்க்குறீங்கன்றப்போ அந்த பங்கோடைய விலை, எந்த கம்பெனியோடைய பங்கு வேணுமோ அது சர்ச் பாரில் நீங்கள் டைப் பண்ணுறீங்க. அந்த பங்கோடைய அன்னைக்கு இருக்கக்கூடிய விலை வந்து அங்கே காட்டப்படுகிறது. அதை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா promoter holding, retail investor, FII, DII அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அப்படின்றது யாருன்னா அந்த கம்பெனியோடைய ஓனருடைய ஹோல்டிங் எவ்வளோ இருக்குது, பங்குகள் எவ்வளோ சதவீதமான பங்குகளை அவர் வந்து கையில் வச்சிருக்கிறாரு அப்படின்றது அது முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனாக கருதப்படுகிறது. அதை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து அந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து வெளிப்படையாக ரிலீஸ் பண்ணப்படுகிறது. அதன் வழியாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பங்குகள் அதோடைய சதவீதமும் இப்போ இருக்கக்கூடிய சதவீதத்திலே ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, ஸோ எதனால அந்த மாற்றங்கள் இருக்குது, எதனால ப்ரொமோட்டர் வந்து தங்களுடைய ஷேரை வந்து விற்றுருக்காங்க, அந்த சதவீதம் குறைஞ்சிருச்சுன்ற பட்சத்தில் எதுக்காக அவர் மறுபடியும் அதை வந்து ஷேரை வந்து வாங்கியிருக்காங்க. ஒருவேளை ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து அதிகரிச்சிருக்குன்னா ப்ரொமோட்டர் வந்து தன்னுடைய கம்பெனி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்குறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம கருதலாம். அதே வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து டைல்யூட் ஆகிட்டே இருக்குது, குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்ற பட்சத்தில் அவங்க வந்து பிஸ்னஸுக்கு கடன் வாங்கியிருக்கலாம், அதை வந்து தீர்க்கிறதுக்காக, அல்லது பர்சனல் லோன் வாங்கியிருக்கலாம், அதை வந்து தீர்க்கிறதுக்காக தங்களுடைய ஸ்டேக்ஸை வந்து குறைச்சிருக்கலாம், அந்த பங்குகளுடைய சதவீதத்தை வந்து குறைச்சிருக்கலாம் அப்படின்றது கூட ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா இருக்கலாம். ஸோ ஓவராலாக நீங்கள் ஒரு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வழியாக முதலீடு செய்யணுன்றப்போ FII foreign institutional investor முதலீடு செய்கிற ஒரு விஷயமாகட்டும், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் முதலீடு செய்கிற ஒரு சதவீதமாகட்டும், அதை நீங்கள் கவனிச்சு பாருங்கள். டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்களுடைய முதலீடு வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷன் இருக்கும். அதே வந்து அதிகரிச்சிருக்குன்னா மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அம்சங்களெல்லாம் நீங்கள் மனதில் கொண்டு ஒரு செபி ரிஜிஸ்டர் ஃபைனான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு investing டெசிஷன் எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான பதிவுகளோடு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.